ஜல்லிக்கட்டை மாட்டை அவுக்கிறப்ப சாதிய பேரை சொல்லி அவுக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் வந்து அறிவுறுத்துது. அந்த கேள்வியை போய் சீமானன்ட்ட கேட்குறாங்க பத்திரிகையாளர்லாம். எங்கே ஜாதி இருக்குது அங்கே? அங்கே தேவேந்திர குல வேளாளர் தான் முதல் மாடே அவுக்குறாங்க, பாண்டியர்கள் தான் அவுக்குறாங்க. அங்கே ஒரு பழம்பெருமை அடிச்சிட்டாப்புல Anna. மாடு அவுக்க தான் சாதி பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்களே, வேட்பாளர் நிறுத்த மட்டும் சாதி பார்க்கலாமா அப்படின்னு அண்ணன் கேட்குறாரு. Anna என்ன தெரியுமா பண்ணார், ஈரோட்டில் வந்து முதலில் வந்தவர் முதலியாருன்ட்டு முதலியார் ஓட்டு அங்கே அதிகமாக இருக்குன்ட்டு முதலியாருக்கு சீட்டு கொடுத்தாரு Anna. அதே மாதிரி நான்கு நேர் இடைத்தேர்தல் நடந்துச்சுல, அதில் நாடாருக்கு சீட்டு கொடுத்தாரு, அங்கே நாடார் ஓட்டு அதிகமாக இருக்குன்னு. Anna மற்றவங்களை குறை சொல்கிறாரு, சாதி பார்த்து சீட்டு தராங்கன்னு. ஏன்னா உங்களை ஃபஸ்ட்டு பாருங்கண்ணா, நீங்கள் ஒழுங்காக இருக்கீங்களா? நீங்கள் ஜாதி பார்க்காம ஃபஸ்ட்டு சீட்டு கொடுங்க, அடுத்தது அடுத்தவங்களை பற்றி பேசலாம். நான் அதை ஆதரித்து பேசல எந்த இடத்துலையும். நீங்கள் ஜல்லிக்கட்டில் சாதி பார்க்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக எழுதிட்டு வரீங்க. அப்போ வந்து வேட்பாளர் அறிவிப்பில் சாதி இருந்தால் ஜல்லிக்கட்டுலையும் நீங்கள் சாதி வைக்கணும் நியாயப்படுத்துறீங்களா அதை? தமிழ்நாட்டில் ஜாதி சங்கங்கள் வச்சுட்டு இருக்காங்கல்ல, சின்ன சின்ன ஜாதி சங்கங்கள்லாம், அவங்கெல்லாம் வந்து என்னென்னா இந்த அறிவிப்பு கோர்ட் இந்த அறிவிப்பு அறிவித்தோன்னே உடனே வந்து அவங்கெல்லாம் பொங்குனாங்க வந்து, தனி தொகுதி இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குது, அங்கெல்லாம் ஜாதி இருக்குல்ல. அதாவது இந்தியாவிலே ஜாதி வந்து தனி தொகுதியாலையும் இடஒதுக்கீடாலும் தான் ஜாதி இருக்குது பார்த்துங்க. வேறு எந்த இடத்துலையும் ஜாதி கிடையாது. கோவில், அப்புறம் நிலம், அப்புறம் ஊர் தெரு, சுடுகாட்டில் ஜாதி கிடையாது, கோவிலில் ஜாதி கிடையாது, எந்த இடத்துலையுமே கிடையாது. இந்த இடஒதுக்கீடாலையும் தனி தொகுதியால் தான் ஜாதி இருக்குது அப்படின்னு இந்த ஜாதிய சங்க தலைவர்லாம் சொல்லிட்டு அலையிறானுங்க. அதே மாதிரி தான் அண்ணனும் பேசுகிறாப்புல, அதை நியாயப்படுத்தி பேசுகிறாப்புல. இல்லைன்னு தேடி மருந்து போகுதுல, அதில் வந்து ஒருத்தர் வந்து மருந்து வாங்குறப்ப வந்து அவங்களோட டீட்டெயிலெலாம் கேட்குறாரு. கேட்டோன்னே அவங்க இந்த சாதின்னு சொன்னால், இந்த சாதி கேட்டால் நான் வாங்கிக்கணுமா அப்படின்னு அவர் வந்து கேள்வி கேட்குறாரு. இந்த கேள்வியை வந்து அண்ணன்ட்ட, சீமான் அண்ணன்ட்ட கேட்குறாங்க. கேட்டோன்னு என்ன சொல்லுவார், அவனை பிடிச்சி உள்ளே போடணும், அந்த ஆளை பிடிச்சி. அப்புறம் வந்து SC/ST act போடணும், அது சொல்லியிருக்கணும். மருத்துவமனை ஊழியர் இருக்காங்களே, அவங்கள வேலை செய்ய விடாமல் இடையூறு செஞ்சால் அவங்கள ஒரு வருஷமோ இல்லை 6 மாதமோ பிணையில் வராமல் உள்ளே பிடிச்சி வைக்க முடியும். அது இல்லாமல் அபராத தொகையும் இருக்குது. அந்த மாதிரியான சட்டத்திட்டம் இந்த மாதிரியான மருந்து வழங்குறாங்களே அவங்களுக்கும் வரணும். அவங்களுக்கு இருக்கான்னு தெரியல, இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை கொண்டு வரணும் அப்படின்னா அண்ணன் நியாயமாக கேட்கணும். ஆனால் அண்ணன் அப்படிலாம் கேட்கல, அண்ணன் வேற ஒரு ஆற்று ஆத்துறாரு. அதுதான் சாத்தியம் இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் அதை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. அதாவது ஒருத்தன் சாதியை பாகுபாடு காட்டுவான், அதனால் நம்ம வந்து அதை அந்த திட்டத்தையே ஒழிக்கணுமா? இவர் தான் வந்து ஒரு இடத்துல சத்துணவு ஊழியர் வந்து சமைக்கிறப்ப இந்த சாதிக்காரங்க சமைச்சா நாங்கள் சாப்பிட மாட்டோம் சொல்கிறாங்கல்ல, அதுக்காக பணியிட மாட்டது பண்ணுறது இந்த அரசுன்னு கதறாரு ஒரு இடத்துல. நீ நியாயம்தான், கதறது ரைட்டு தான், லாஜிக் கேட்குறது ரைட்டு தான். ஆனால் இந்த இடத்துல நீ அப்படிலாம் சொல்லணும், அவங்கள பிடிச்சி உள்ளே போடு, SC/ST act போடு. அதுமாரி மருத்துவமனைக்குள்ள அந்த மருத்துவமனை ஊழியரை தொந்தரவு பண்ணால் என்ன சட்டத்தை பயன்படுத்தி அதே இங்கே பயன்படுத்தி அவங்கள உள்ளே பிடிச்சி போடு, அபராதம் அதுமாரி வசூல் பண்ணு அப்படிலாம் நீ சொல்லணும். நியாயஸ்தனா இருந்தா நீ ஏன் அப்படி சொல்ல மாட்ற? நீ அப்போ ஜாதியவாதியா? அந்த திட்டத்தையே ஒழிக்கணும்னு நினைக்கிற நீ. இவர் தான் ஒரு இடத்துல வந்து யூகேல வந்து இல்லம் தேடி மருத்துவம் வருது, அதனால் நானும் என் அரசு அமைஞ்சோன்னா நான் கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு இடத்துல ஆற்றிக்கிட்டு இருக்கான் இந்த ஆள்.